ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்வதி வந்து கேட்குறாங்க இந்த ரகுராம் கிட்டக்க, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து குடும்பத்தில் உள்ள எல்லா மரியாதையும் உங்களுக்கே கிடச்சிட்டு இருக்கு, இவருக்கு எவ்வளோ வயசாகுது, எனக்கும் குடும்பம் தனி மரியாதை வரணும்னு நான் நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல. இப்போ கூட வந்து காசு வந்து எது வேணும்னாலும் உங்ககிட்ட கேட்டு வாங்குற மாதிரி தான் இருக்குது, எங்களுக்குன்னு தனி சொத்து மரியாதை இதெல்லாம் வந்து வேணும், அப்போ தான் வந்து எங்களையும் ஒரு தனியாக வந்து கௌரவத்தோடு வந்து ஊர் மக்கள் எல்லோரும் பார்ப்பாங்க, உங்களை சார்ந்தே இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னா ஜானகி என்ன பேசுகிற அப்படின்னு வந்து ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க, சொத்தை பிரிக்கணுமா அப்படின்னா. அவள் கேட்டதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு வந்து ரகுராம் வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. பார்வதி கேட்குறதுல நியாயம் இருக்குது, அவனுக்கு அவங்க குடும்பத்துக்குன்னு ஏதாவது வந்து நம்ம செய்யணும்ல, அவங்க நம்மளை சார்ந்தே இருக்கக்கூடாதுன்னு அவள் கேட்குறா, அதில் ஒன்றும் தப்பே கிடையாது, அதில் நியாயம் இருக்குது, நீங்கள் ஆக வேண்டியதை பாருங்கள், அவனுக்கு சேர வேண்டியதை பிரித்து கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து இந்த மாதிரி வந்து இப்படிலாம் பார்வதி கேட்கறக்கூடிய ஆள் கிடையாது, அவள் யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து சரி அப்படின்னு பின்னாடியே வந்து அத்தை எங்கேயோ வேகமாக போகிறாங்க, போய் பார்க்கலான்னு பார்த்தா கோவிலுக்கு வந்து போய் சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. பார்க்குறப்ப இங்கே புவனேஸ்வரி வந்து சொடக்கு போட்டு கேட்குறாங்க இந்த மாதிரி ஜானகியை பார்த்து, என்ன சொத்து பிரித்து கேட்குறாப்லையா உன் கொழுந்தனார், அப்படி தான் இனிமேல் நடக்கும், உன் குடும்பத்தில் இனிமேல் சந்தோஷமே இருக்காது, உன் குடும்பத்தை தனித்தனியாக ஒவ்வொருத்தரையாக பிரித்து எல்லாரையும் வந்து உங்கள் கூட வந்து உன்னை வீட்டை விட்டு ரெகுராமே வந்து உன்னை வீட்டை விட்டு போ அப்படின்னு துரத்த வைக்கலை, என் பேர் புவனேஸ்வரி கிடையாதுன்னு சவால் விடுறாங்க. இங்கே பாரு, இது வந்து வெறும் ஆரம்பம்தான், இனிமே வந்து நீ ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருக்க முடியாது, உன் குடும்பத்தில் ஒவ்வொருத்தராக வந்து கஷ்டப்படுத்த வைக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி புவனேஸ்வரி இவ்வளவும் பேசிகிட்டு இருக்கப்ப ஜானகி வந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் வந்து இது எல்லாத்தையும் வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்த மாயா வந்து எல்லாத்தையும் கேட்டுறாங்க புவனேஸ்வரி சவால் விடுறதுலேருந்து எல்லாத்துக்கும். அப்போ தான் வந்து புவனேஸ்வரி சவால் விட்டுட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து ஜானகியை பார்த்து, பெரியம்மா என்ன ஆச்சு அப்படின்னப்பா, இல்லை அவள் இந்த மாதிரி குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு அவள் தான் திட்டம் போட்டிருக்கா, அவள் தான் பார்வதி கிட்ட சொல்லி சொத்தை பிரிக்க சொல்லியிருக்கா அப்படின்னா, அதெல்லாம் நடக்க தான் செய்யும், நம்ம ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இவெல்லாம் வந்து நம்ம குடும்பத்தை அவ்வளோ சீக்கிரம் வந்து பிரிக்க நான் விட்டுற மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் இந்த குடும்பத்தை வந்து ஒன்றா இருக்க வைப்பேன், நீங்கள் தைரியமாக இருங்க, நம்பிக்கையை இழக்காதீங்க அப்படின்னா. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம குடும்பத்துக்குள்ளே சண்டை போட வைக்கிறாளே அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறாங்க ஜானகி. அதோட முடியுது.